வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலில் கரீமி அம்மா பாத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா வ ஃபில் குர்ஆனில் அலீம் வ ஃபில் குர்ஆனில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் குடும்பத்தார்கள் மீதும் அவர்கள் அப்படியே பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள் மீதும் நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டுமாக. ஆமீன். எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு என்னன்னா, நரகை நோக்கி நாகரிகம். நாம் இவ்வுலகில் செய்கிற நாகரிகன்ற பேரில் செய்யப்படும் என்ன எல்லா விஷயமுமே அநாகரிகமாக தான் இருக்குது. உதாரணத்துக்கு நம்ம உடுத்துகிற ஆடையே எடுத்துக்குவோமே. ம முன்னைய கால முந்திர காலத்தெல்லாம் மனிதர்கள் வந்து இலை தழைகளை தான் ஆடையாக பயன்படுத்திட்டு இருந்தாங்க. அடுத்து வந்து மிருகங்களோட தோலை பயன்படுத்திட்டு இருந்தாங்க. இப்போ வந்து என்னன்னா பருத்தியிலிருந்து இந்த நூல் எடுத்து பருத்தி ஆடையாக பயன்படுத்திட்டு இருக்காங்க. அந்த ஒவ்வொரு ஜென்ரேஷனுக்கும் அந்த ஆடையினோட பரிமாற்றம் அது நடந்து கொண்டே தான் இருக்குது. உண்மையிலே அல்லா ஆடை வந்து அல்லாஹுடைய மிகப்பெரிய அருட்கொடையாக தான் இருக்குது. ஆடை மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், மனிதர்களுக்கும் மிருகங்களுக்குமே வித்தியாசம் தெரியாமல் போயிருக்கும். அல்லாஹு தாலா திருக்குர்ஆன்ல கூறுகிறான், யாபனி ஆதம கது அங்சல்னா அலைக்கும் லிபாசை யுவாரி சௌ ஆத்திக்கும் வரீஷா. ஆதமுடைய மக்களே, மெய்யாகவே நாம் உங்களுக்கு உங்களுடைய மானத்தை மறைக்கவும் உங்களுக்கு அலங்காரமாகவும் ஆடையை அணிவித்துள்ளோம் சொல்லியிருக்கான் அல்லாஹு தாலாவே. ஆடை மான ஆடை வந்து மானத்தை மறைப்பதற்காக தான். அதில் எப்போவுமே அது தக்குவா இருக்கணும். ஃபர்ஸ்ட்லாம் வந்து முதல்ல வந்து பர்தா மக்கனா எல்லாமே போட்டுட்டு வெளியில் போய்கிட்டு இருந்தாங்க. அடுத்து வந்து மக்கனா மட்டும் போட்டுட்டு போனாங்க. இப்போ என்ன ஆச்சு தெரியுமா, நம்மளோட ஆடையை வந்து அலங்காரத்தை வெளியில் காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு பர்தாவும் இல்லை மக்கனாவும் இல்லை, இப்போ சாதாரணமாக வெறும் ஆடையை மட்டும் ப வெளியில் போட்டுட்டு போகிறாங்க. இதுதான் இப்போ இருக்கிற நிதர்சனமான உண்மையே. இப்போது மாறி வர சூழ்நிலையில இளைஞர்களும் சரி இளைஞிகளும் சரி எப்படி இருக்காங்கன்னா, டிஷர்ட் அந்த இருக்கு பார்த்தீங்களா, அது புரட்சியானா அவங்களோட நெஞ்சங்களை கொள்ளை கொன்றுச்சுனே சொல்லலாம். டிஷர்ட் எங்கேருந்து வந்துச்சு அப்படின்னு சொன்னால் அது வந்து வெளிநாட்டு கலாச்சாரம் அப்படின்றதுல ஆராய்ச்சியில் தெரிஞ்சிருக்கு. அதே மாதிரி டிஷர்ட் சாதாரணமாக இருந்தால் பரவாயில்லப்பா, அதில் சரியா நிறைய நிறைய டிசைன்ஸ் இருக்குது, கண்களை ஆச்சரியப்படுத்துகிற அளவுக்கு கலர்ஸ் இருக்குது. என் ஸ்பைடர் மேன், சூப்பர் மேன், ரெஸ்லிங் ஃபோட்டோக்கள், ஹாலிவுட்டு, பாலிவுட்டு, கோலிவுட்னு எல்லா நட்சத்திர ஃபோட்டோங்களும் அது அந்த டிஷர்ட்டில் தான் பொதிஞ்சிருக்கு. அது எல்லாரும் மக்கள் தேடி தேடி வாங்குறதுல அவ்வளோ ஆர்வம் காட்டுறாங்க. அது மட்டும் இப்போ அடுத்து ஜீன்ஸ் பேண்ட் எடுத்துப்போமே, பல வண்ணங்களும் இருக்குது, படிவ பல வடிவங்களும் இருக்குது. ஒரு பக்கம் கிழிஞ்சு போயிருக்கும், ஒரு பக்கம் வந்து கலர் மங்கி போயிருக்கும். அதான் இப்போ வந்து அந்த காலத்துல வந்து நல்லா இப்போ ஏதாவது ஒரு துணி கிழிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஊசி எடுத்து நூலை கஷ்டப்பட்டு கோர்த்து உட்காந்து தச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அப்படிலாம் இருக்குல்ல, நல்லா இருக்கிற துணியை கிழிச்சு விட்டுட்டு இதுதான் ஃபேஷன் சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு தாத்தா வந்து த பேராங்கிட்ட சொல்கிறாங்களா, என்ன பேராண்டி நீ வந்து து பேண்ட்டு துணி வாங்கிட்டு வந்திருக்கியே, அந்த தாத்தாக்கு அது ஜீன்ஸ் பேண்ட்டுன்னு சொல்ல தெரில.
அதனால என்ன பண்ணாங்கன்னா, உன் ஃபேண்ட்டு வந்து கிழிஞ்சு தொங்குதே அப்படின்ட்டு அந்த பேரன்கிட்ட சொன்னாங்களாம். அதுக்கு அந்த பேரன் சொன்னாங்களா, போங்க தாத்தா, உங்களுக்கு ஒரு வேலையே இல்லை, உங்களுக்கு எப்பவுமே என்னை கிண்டல் பண்ணுறதா வேலையா, இதுதான் ஜீன்ஸ் பேண்ட்டு, உங்களுக்கு என்ன தெரியும், நாங்களாம் நாகரிக காலத்தில் மாறிட்டோம் என்றெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அது நாகரிகம் கிடையாது. நம்ம ஆடையை வந்து குறைத்து போடுறாண்டா குறைத்து போடுறவங்களா இருந்தால் அது நரகத்தில் தான் நம்மளை கொண்டு போய் சேர்க்கும். அடுத்து நம்ம வட்டி எடுத்துக்கோங்களேன். வட்டி பெரும் பாவம்ன்ற பட்டியலில் தான் இஸ்லாமே வச்சிருக்கு. இப்போ வட்டி அது வந்து தப்பு, அதை வாங்கக்கூடாதுன்னு தெரிஞ்சு அந்த பயம் கொஞ்சம் கூட இல்லாமல் வெளிப்படையாகவே எனது வட்டியை வாங்குறத நம்மளால் பார்க்க முடியுது. பெரும்பாலான மக்கள் வந்து வட்டி வாங்குறதுலேயும் சரி, வட்டி இஸ்லாம் வந்து தடுக்கப்படவே இல்லை, இஸ்லாம் வட்டியை வட்டியை பற்றி பேசவே இல்லை என்பது போல தான் தோற்றத்தை உண்டாக்கிட்டாங்க. பெற்றோர்களே வட்டி வாங்குனா பிள்ளைகளுக்கு வட்டி தப்பு என்று எப்படி அவங்க எடுத்து சொல்லுவாங்க? இஸ்லாம் வந்து வட்டியை த வந்து தடை செஞ்சிருக்கு, இஸ்லாத்துல வட்டியை வாங்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்கன்றதெல்லாம் பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கிட்ட எப்படி அந்த கருத்தெல்லாம் வெளிப்படுத்துவாங்க அவங்களே வாங்கினா? அதே மாதிரி பெரும்பாலான மக்கள் வந்து செய்யறனால இஸ்லாம் வந்து வட்டியை அனுமதிக்கப்பட்டுருச்சுலாம் அப்படிலாம் கிடையாது. இதை ஃபர்ஸ்ட் மக்கள் வந்து விளங்கிக்கணும். அல்லாஹு தாலா வட்டியை பற்றி சொல்லியிருக்கான். யார் வட்டியை வாங்கி உண்பவர்களானால் சைத்தானால் தீண்டப்பட்ட பைத்தியம் கொண்டவன் எழுவது போலாக அது எழமாட்டார்கள். அதற்கு காரணம் வணிகமும் வட்டியும் போன்றதுதான் என்று அவர்கள் கூறியதே ஆகும். உண்மையான உண்மையில் அல்லாஹ் வணிகத்தையும் ஹலாலாக்கி வட்டியை ஹராமாக்கியிருக்கான். ஆயினும் யார் தன் இறைவனிடம் இருந்து நற்போதனை வந்த பின் அதை விட்டு விலகி இருக்கின்றானோ அவனுக்கு முன்னர் வாங்கியது உரித்தானது என்றாலும் அவனுடைய விவகாரம் அல்லாஹ்விடமே இருக்கிறது. ஆனால் யார் நற்போதனை பெற்ற பின் இப்பாவத்தின் பால் திரும்புகிறார்களோ அவர் நரகவாசிகளே ஆவார்கள் என்ற அதில் என்றென்றும் தங்கியிருப்பார்கள்னு அல்லா தாலா திருக்குறான்லேயே சொல்லியிருக்கான். அடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஒரு இரவுல ஒரு கனவு கண்டிருக்காங்க. ரெண்டு மனிதர்கள் வந்து நான் பார்த்தேன், அது அவங்க வந்து என்னை வந்து தூய்மையான ஒரு இடத்துக்கு வந்து நிலப்பகுதிக்கு கொண்டு போயிருக்காங்க. நாங்கள் போகிற வழியிலேயே வந்து ஒரு ரத்த ஆறை ஒன்று பார்த்தோம். அந்த ஆற்றுக்கு வெளியில ஒரு மனிதரும் ஆற்றுக்கு நடுவே வந்து ஒரு க ஒரு மனிதர் வந்து தான் முன்னாடி கல்லை வச்சுக்கிட்டு நின்றுட்டு இருந்தாரு. ஆற்றுக்கு வெளியில இருந்தவர் வந்து அந்த ஆற்றை கடக்க முயலும் போதெல்லாம் அந்த கல்லை இருக்க கல்லை வச்சுட்டு இருந்தார் பார்த்தீங்களா, அவங்க வந்து அந்த காட் அந்த ஆற்றை வெளியேற முயற வாயிலே வந்து அந்த கல்லை போடுறாராம். திருப்பி வந்து கல்லை போட்டோடனே அவங்க திருப்பி அவங்க பழைய இடத்துக்கே போயிட்டாங்க. சரி திருப்பி நம்ம ஆற்றை கடந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வரும்போது திருப்பி அந்த கல்லனது அவர் எறிகிறாரு, திருப்பி அவரோட இடத்துக்கே போயிடுறாரு. அப்போ நபி கேட்டாங்களா, இவங்க யாரு அப்படின்ட்டு தான் கூட வந்த ரெண்டு பேர்கிட்ட கேட்டப்போ, நீங்க பார்த்திருக்கீங்களே அவங்க என்ன யார் தெரியுமா, அவங்க வந்து நரகத்தை அது அவங்க வந்து வட்டியை வந்து உண்பவர்கள் என்று கூறினாங்க. இது யார் அறிவிக்கிறாங்கன்னா சமூரா ரலியல்லாஹு அவர்கள் தான் அறிவிக்கிறாங்க. பொருளாதாரத்தை தேடுறது அவசியம் தான், ஆனால் கடமையான தொழுகைக்கு பிறகு நம்ம பொருளாதாரத்தை தேடணும். அந்த பொருளாதாரத்திலையும் அலாலா அலாலா அல்லாஹ் வந்து ஆக்கியிருக்காங்கல்ல, அந்த பொருளாதாரத்தை தேடணும். வட்டிக்கு விட்டு உங்களோட நீங்கள் பொருளாதாரத்தை தேடினீங்கன்னா அது என்னது கட்சி கண்டிப்பாக உங்களோட நரகத்துக்கு தான் கொண்டு போய் சேர்க்கும். இப்போ அடுத்து மது எடுத்துக்கோங்களேன். மது குடிக்கிறவங்க வந்து அறிவை போக்கி விடுறதுன்ட்டு ஆராய்ச்சியிலே நிரூபணம் பண்ணிட்டாங்க. ஆனால் ஆரோக்கியம் முக்கியம் தான். ஆனால் உடல் ஆரோக்கியம் இருந்தால் மட்டும்தான் பொருளையும் அருளையும் நம்மளால் பெற முடியும்.
அதே மாதிரி நமக்கு உ- உ- நம்ம உடலுக்கு வந்து கேடா இருக்கிற எந்த உணவையும் நம்மளால சாப்பிடக்கூடாது. இப்போ வயது வித்தியாசம் இல்லாமல் சோஷியல் ட்ரிங்கிங்ன்ற பேர்ல வந்து மது அருந்துறாங்க. எப்படின்னா ஒரு பா பார்ட்டிக்கு போயிட்டு எல்லாரும் குடிச்சிட்டு இருப்பாங்க, நம்ம கொஞ்சோண்டு அவங்க பேருக்கு குடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு குடிக்கிறாங்க. ஏங்க தேன் எவ்வளோ விசேஷமானதால ஒரு சொட்டு விஷம் இருந்தாலும் அது விஷம், அந்த தேனே மொத்தமாக விஷம் ஆகிடும். அது மதுவும் விஷம் தானே. நம்ம உடம்பு நல்லா இருக்கிறப்போ அந்த ஒரு சொட்டு மது குடித்தாலும் நம்ம விஷம்தான் அப்படின்னு அவங்கக்கிட்ட நம்ம எடுத்து சொன்னாலும் அதை அவங்க புரிஞ்சுக்கவும் மாட்டாங்க. உங்களோட குடும்பம் என்ன ஆகும், உங்களோட குழந்தைங்க என்ன ஆகும், உங்களை சார்ந்திருக்கிறவங்களை நீங்கள் எப்படி பார்த்துப்பீங்கன்னு எல்லா விஷயத்தையும் நம்ம எடுத்து சொன்னாலும் நாங்கள் என்ன குடிகாரங்களா, நாங்கள் ஒன்றும் குடிகாரங்க கிடையாது, கொஞ்சோண்டு தானே குடிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எதுவுமே என்னது அவங்க புரிஞ்சிக்கவே மாட்டாங்க. மது அருந்துறது என்னது, அது நரகத்துக்கு தான் நம்மளை கொண்டு போய் சேர்க்கும். அதே மாதிரி இப்போ என்னன்னா நம்ம வந்து ஃபேமிலி வந்து ஃபஸ்ட்டெல்லாம் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வீட்லேயே சமைச்சு சாப்பிட்டுட்டு நம்ம பெற்ற நம்ம பிள்ளைகளாக இருக்கட்டும், நம்மளோட சொந்தக்காரங்களாக இருக்கட்டும், எல்லாருக்கிட்டையும் சந்தோஷமாக சிரித்து பேசிக்கிட்டு இருப்போம். ஏன்னா இப்போ அப்படியா நாகரிகம்ப்பா, நம்ம வந்து ஹோட்டலுக்கு போயிடலாம், இப்போ இதெல்லாம் யார் பண்ணுறதுன்ட்டு ஸ்ட்ரெயிட்டாக எல்லாரும் ஹோட்டலுக்கு போக ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த ஹோட்டல்லையும் தங்க வெள்ளி பாத்திரம் பயன்படுத்துறதா இருந்தால் அதையும் பயன்படுத்துகிறாங்க. தங்க வெள்ளி பாத்திரத்தை உண்பவர்கள் வந்து ஆண்களும் சரி பெண்களும் சரி, இது என்னது நரகத்துக்கு தான் கொண்டு போய் சேர்க்கும். அதே மாதிரி தற்காலத்தில் வீட்டுக்கு தேவைப்படுற சாமான்களாக இருக்கட்டும், அந்த விற்பனை செய்கிற கடைகள் இருக்குது பார்த்தீங்களா, தங்க வெள்ளி பாத்திரம் இல்லாமல் இல்லை, அது தங்க வெள்ளி மூ மூலமாக பூசப்பட்ட பாத்திரங்களும் இல்லாமலும் இல்லை. இங்கே முக்கியமாக யார்கிட்ட இருக்கும்னா செல்வந்தர்கள் கிட்ட இருக்கும், ஹோட்டலில் இருக்கும். இப்போ வந்து அதுக்கும் மேலே போயிட்டாங்க. நம்ம ஒரு பெரிய கிஃப்ட் கொடுக்கணும்ப்பா அப்படின்னா எதை கொடுக்கலாம்னா தங்க வெள்ளி பாத்திரத்தை கொடுத்துடலாம், அதான் இப்போ உயர்ந்த பரிசாக இருக்குன்னு சொல்லிட்டு அதை கொடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. சிலர் சொல்கிறாங்க நாங்களாம் அதை பயன்படுத்த மாட்டோம், ஆனால் நாங்கள் போவோம் சில வீட்டில் இருக்கட்டும் சில ஃபங்க்ஷன்ஸ்லையா இருக்கட்டும் வலிமா அந்த மாதிரி எதாவது இருந்தால் அவங்க கொடுக்குறப்போ நாங்கள் அதை பயன்படுத்திக்கிறோம்னு சொல்கிறாங்க. இது இது எல்லாமே வந்து தீனில் ஹராமாக்கப்பட்ட காரியம்தான். இப்பாத்திரங்களை பயன்படுத்துறதை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலம் கடுமையான எச்சரிக்கையே வந்திருக்கு. அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வெள்ளி பாத்திரங்களில் நீர் அருந்துபவன் யாரோ அவர் தனது வயிற்றில் நரக நெருப்பை ஊற்றியவன் ஆவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமே சொல்றாங்க. இதை அறிவிக்கிறவங்க வந்து உம்மு சல்மா ரலியல்லாஹு அவர்கள் வந்து அறிவிக்கிறாங்க. இந்த சட்டம் வந்து உணவுக்காக பயன்படுத்துகிற எல்லா வகையான பண்ட பாத்திரங்களுக்குமே பொருந்தும். உதாரணத்துக்கு நம்ம க தட்டு, கரண்டி, அப்புறம் இந்த கத்தி, இந்த சில பேர்லாம் விருந்தினர்கள் வந்தாலே தனியாக ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுருப்பாங்களே அது. அது மட்டும் இல்லாமல் திருமணம் போன்ற நிகழ்ச்சியெலாம் சும்மா இனிப்பு பாத்திரத்துக்காக குட்டியாக ஒரு கோவலையில் கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அந்த இனிப்பு வச்சுட்டு அந்த பாத்திரமா இருந்தாலும் சரி, இந்த மாதிரிலாம் நம்ம பயன்படுத்தக்கூடாது. சில பேர் சொல்கிறாங்க நாங்கள் பயன்லாம் படுத்த மாட்டோம், சும்மா அந்த ஷோகேஸில் வைக்கிற அழகு பொருளுக்கு மட்டும் நாங்கள் வாங்கி வைப்போன்ட்டு. அழகு பொருளுக்கு மட்டும் வாங்கி வச்சா பரவாயில்ல, ஆனால் அது பயன்படுத்தாமல் இருக்கிறதுக்கு நம்ம எவ்வளோ எச்சரிக்கையாக இருக்க முடியுமோ இருக்கணும். சகோதரிகளே, நரகம் செல்லும் வழிவகும் காரியங்களை குறித்து எச்சரிக்கையாக நம்ம இருக்கணும். அதே மாதிரி நரகத்தை விட்டும் உங்களை தூரமாக்கக்கூடிய அமல்களை வந்து அதிக அதிகமாக புரியணும். மறுமை என்னும் நிலையான உலகில் அல்லாஹ் நம்மளை வெற்றியடைய செய்வானாக. வாஹி வாயிரு தகவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.